கர்த்தர் யோசேப்பை ஆசீர்வதித்தார். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். கர்த்தர் யோசேப்பு செய்யக்கூடிய எல்லா காரியத்திலும் கூட இருந்து அவனை பெருக பண்ணினார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் யோசேப்பை போல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கமாக இருக்கிறது. யோசேப்பு எதெல்லாம் ஜெயித்தாரோ நீங்களும் அதையெல்லாம் ஜெயிக்க தேவன் விரும்புகிறார். யோசேப்பு எப்படிப்பட்ட சோதனைகளிலும் தன்னுடைய வாழ்க்கையை சாதனைக்குள்ளாக மாற்றினது போல இந்த நாளிலும் நீங்களும் பல சாதனை புரிய தேவன் விரும்புகிறார். எனவே யோசேப்பு நமக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறார். யோசேப்புடைய ஆசீர்வாதம் நமக்கு முன் உதாரணமாக இருக்கிறது. யோசேப்பை போல நாமும் பல காரியங்களிலே தோல்வியோடு இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு விசுவாசத்தோடு முன்னோக்கி கடந்து செல்ல கர்த்தர் விரும்புகிறார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யோசேப்புடைய வாலிப நாட்களை பார்க்கும் பொழுது, யோசேப்பு என்கிற மனிதனுடைய வாலிப நாட்களை பார்க்கும் பொழுது பல பாடுகள், பல இன்னல்கள், பல பிரச்சனைகள். ஆனாலும் யோசேப்பை கர்த்தர் ஆசீர்வதித்தார். யோசேப்புடைய முடிவை பார்க்கும் பொழுது ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், ஆளுகை. எனவே இந்த நாளில் கர்த்தர் உங்களை ஆளுகைக்குள்ளாக நீங்கள் ஆளுகை செய்யும்படியாக, ரூல் பார்ட்டியாக நீங்கள் ஆளுகை செய்யும்படியாகவே கர்த்தர் நியமித்திருக்கிறார். எனவே யோசேப்புக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் தரையில் விழவில்லை. யோசேப்புக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறியது போல இந்த நாளில் உங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் இந்த 2025 நிச்சயமாய் நிறைவேறும். வாசிப்போம். ஆதியாகம புத்தகம் 49ஆம் அதிகாரம் 22 வாசிக்கும் பொழுது, யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றண்டில் கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவர் மேல் படரும். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, யாக்கோபு தன்னுடைய மரணம் அடைவதற்கு முன்பாக, யாக்கோபு இந்த பூமி விட்டு கடந்து போவதற்கு முன்பாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது யோசேப்பை ஆசீர்வதிக்கிறார். யோசேப்பை குறித்து சொல்லும் பொழுது அவன் கனிதரக்கூடிய செடியாக இருக்கிறார். அந்த செடி நீர் ஊற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய செடி. அந்த செடி சுவரின் மேல் படரக்கூடிய செடியாக இருக்கிறது. அந்த செடி அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள செடியாக, அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள அந்த செடியில் இருக்கக்கூடிய கொடி அமைகிறத பார்க்கிறோம். இந்த நாளில் நீங்களும் அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாக, உங்கள் திருச்சபைக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாக, உங்களுடைய ஏரியா மக்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாக, உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலை ஸ்தலத்தில் ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாக இருக்கும்படி தேவன் விரும்புகிறார். யோசேப்பு அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தார். யோசேப்பு எகிப்துக்கு முழுவதுமாக ஆசீர்வாதம் உள்ளவனாக இருந்தார். ஆமா, யோசேப்பு யாக்கோபு கூட இருந்தால் யாக்கோபு குடும்பத்துக்கு மாத்திரம்தான் ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக வாழ்ந்திருக்க முடியும். யாக்கோபுக்கு மட்டும்தான் ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்க முடியும். மாறாக அவன் அந்த பாடுகளுக்குள்ளாக கடந்து போகும் பொழுது, அவன் சோதனைக்குள்ளாக டிராவல் பண்ணி போகும் பொழுது, இப்பொழுது முழு எகிப்துக்குமே ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக வாழ்ந்தார். எனவே இந்த நாளில் இந்த பாடுகள், இந்த பிரச்சனைகள் ஊடாக நீங்கள் நடந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த பாடுகள் இந்த பாடுகளுக்குள்ளாகவே நீங்கள் அமிழ்ந்து போவதில்லை. இந்த பாடுகளுக்கு பின்பாக பரமனின் ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. கிறிஸ்துவின் மிகப்பெரிய பிரம்மாண்டமான திட்டம் இருக்கிறது. அந்த திட்டம் நிச்சயமாகவே நிறைவேறும். எனவே யாக்கோபு ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் பொழுது யோசேப்பை குறித்து ஒரு திட்டமாக ஆசீர்வதிக்கிறார். யோசேப்பு கனி தரக்கூடிய செடி. இந்த கனி தரக்கூடிய செடி என்றால் யாரையும் பழி வாங்கவில்லை, யாரிடத்திலே கோபம் கொள்ளவில்லை, யாரையும் தண்டிக்கவில்லை. மாறாக அது அற்புதமான ஒரு கனியாக இருக்கிறது. இந்த நாளில் நம்முடைய கனி வெளிப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். சூப்பர்ல, நம்முடைய ஆவிக்குரிய கனி வெளிப்பட வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். வரங்களினால் அல்ல, கனிகளினாலே அறிவீர்கள். கனிகள்னால தான் அது ஓனாயா அல்லது ஆடான்னு தெரியும். இப்போ கனி யோசேப்புக்குள்ளாக இருந்ததுனால அவன் யாரையும் உடன் பிறந்தோரை பழிவாங்கவில்லை, மாறாக மன்னித்ததை பார்க்கிறோம். அதுல வாசிக்கிறேன், யோசேப்பின் ஆசீர்வாதங்கள் சொல்லும் பொழுது, வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். வில்வீரர் இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது அவனுடைய சொந்த சகோதரர் அவனை பகைத்தார்கள், சொந்த குடும்பத்தார் அவனை பகைத்தார்கள். எதுக்கு பகைத்தார்கள் என்றால், இவன் பரிசுத்தமாய் வாழ்வதனால இவனை பகைத்தார்கள். அதில் வாசிக்கும் பொழுது அதில் சொல்றேன், அதில் பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஆதியாகமம் புத்தகம் 37ஆம் அதிகாரம் 3 சொல்லும் பொழுது, சகோதரர் துன்மார்க்கமாய் வாழ்ந்தார்கள். அவருடைய சகோதரர்கள் வந்து துன்மார்க்கமாய் இருந்தார்கள். இவன் துன்மார்க்கமாய் யோசேப்பு நடக்கவில்லை, மாறாக பரிசுத்தமாய் நடந்ததுனால யோசேப்பு மேலே கோபம் அடைந்தார்கள். இவன் பரிசுத்தமாய் இருந்ததுனால கோபம் அடைந்தார்கள். இந்த நாளில் நம் உடன் பிறந்தோர் சில நேரம் நாம் பரிசுத்தமாய் இருப்பது நிமித்தம் கோபம் அடைவார்கள். கிறிஸ்துவுக்கு வைராக்கியமாய் இருப்பதினாலே கோபம் அடைவார்கள். கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்வதனாலே கோபம் அடைவார்கள். ஏதோ ஒரு காரியத்திலே கோபம் அடைவார்கள். அது உடன் பிறந்தோர் கோபம் அடைகிறதுனால ஸ்தோத்திரம், இவன் மேல் எப்பொழுதும் ஒரு அம்பை எய்து கொண்டே இருந்தார்கள். அந்த அம்பு யோசேப்புடைய மனதை காயப்படுத்தினது. அந்த அம்பு யோசேப்பை மனமடிவாக்கினது. இந்த இடத்துல அம்பு என்பது அன்பு என்பது தவறான வார்த்தை, எதிர்மறையான வார்த்தை, அவதூறுகள். இதெல்லாம் அம்பு. இந்த அம்பை எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் யோசேப்பு அந்த அம்பை கண்டு பயப்படவில்லை. ஏனென்றால் அந்த அம்புக்கு பின்பாக யாக்கோபின் தேவன் கூட இருந்தார். இந்த நாளில் உங்களோடு யாக்கோபின் தேவன் என்ன செய்றாரு? கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, யோசேப்பு தரிசனம் காணக்கூடியவனா இருந்தான், சொப்பனம் காணக்கூடியவன். அவனுக்கு அடிக்கடி சொப்பனம் வந்தது. அந்த சொப்பன நிமித்தம் சொப்பன நிமித்தம் யோசேப்பை அதிகமாய் பகைத்தார்கள். அதில் வாசிக்கும் பொழுது என்ன அப்படின்னா, ஆதியாகமம் புத்தகம் 37ஆம் அதிகாரம் 5-7 வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 9-10 வாசிக்கும் பொழுது, ஆதியாகமம் 37 9-10 வாசிக்கும் பொழுது ரெண்டு சொப்பனம் வருது. அரிக்கட்டு சொப்பனம், சூரியன் சந்திரன் சொப்பனம். இப்பொழுது 11 அரிக்கட்டுகளும் யோசேப்பை வணங்குவது போல ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அதுக்கப்புறம் சூரியன் சந்திரன் 11 நட்சத்திரங்கள் இணைந்து யோசேப்பை வணங்குவது போல ஒரு சொப்பனம் காண்கிறார். இப்படி சொப்பனம் காண்கிறதுனால அதிகமாய் பகைத்தார்கள். அந்த சொப்பனத்துல கர்த்தர் யோசேப்பை மேன்மைப்படுத்துவது போல ஒரு சொப்பனம் வந்தது. இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு கனவு மூலமாய் பேசிக் கொண்டிருப்பார், கனவு தந்திருப்பார்.
அது எல்லா இடத்திலும் அறிவிக்க முடியாது. சில கனவுகளை நாம் சொல்ல முடியாது, சில தரிசனங்களை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த தரிசனங்களையும் கனவுகளையும் சொன்னால் இந்த உலகம் ஏற்றுக்கொள்வதில்லை, இந்த உலகம் அதை கவனிக்க போவதில்லை. ஆனால் அந்த அந்த கனவுகளை தந்தது ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே அதை நிறைவேற்றுவார். இப்போது யோசேப்புக்கு கனவுகளை தந்தார். யோசேப்பு கனவுகளை தந்தார். அந்த கனவு மூலமாக யோசேப்போடு பேசினார். அந்த கனவு மூலமாக யோசேப்போடு இடைப்பட்டார். ஆனால் அந்த கனவுனால, அந்த சொப்பனத்தினால அதிகமாய் யோசேப்பை பகைத்தார்கள். சொப்பனக்காரன் வருகிறான் என்று சொன்னார்கள். எனவே இப்பொழுது அவன் தரிசனம் நிறைவேறக்கூடாதபடி போராடினார்கள். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தரிசனம் நிறைவேற விடாதபடிக்கு போராடுகிற கூட்டம் உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். தரிசனம் நிறைவேற விடாதபடிக்கு போராடுகிற உறவுகள் கூட இருக்கலாம். ஆனாலும் நிச்சயமாக தரிசனத்தை தந்தவர் அதை நிறைவேற்றியே தீருவார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது அது 37ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. சொப்பனக்காரன் வருகிறார். இப்பொழுது அவன் சொப்பனம் மேன்மையாக இருக்கிறது. அந்த சொப்பனம் ஆண்டு கொடுத்த சொப்பனமாக இருக்கிறது. இப்பொழுது அந்த சொப்பனம் நிறைவேறக்கூடாது என்று அநேகர் விரும்பினார்கள். உடன் பிறந்தோர் விரும்பினாங்க. விரும்பின உடனே என்ன நடக்குது அப்படின்னா, அவனை ஸ்தோத்திரம் இஸ்மவேலுக்கு அந்த அந்த வழியாக போகக்கூடிய எகிப்துல அடிமைகளை கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு டீமுக்கு யோசேப்பை விட்டு விடுகிறார்கள். சொந்த தம்பி, ஆமாம், சொந்த தம்பின்னு பார்க்கல, அவன் என்ன செய்யறாங்க, விட்டு விடுகிறார்கள். விட்டு விட்டு இப்பொழுது அடிமையாக எங்க போறாருன்னா எகிப்தை நோக்கி போகிறார். எகிப்துக்கு போகிறார். எகிப்திலே அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது முதல்ல நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சில சில காரியங்கள் சம்பவித்தது. ஆனாலும் தேவன் என்ன செய்யறாருன்னா அவரோடு கூட இருந்தார். அதில் சொல்லும் பொழுது வில்வீரர் அவனை மனவடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். அநேகர் பகைத்தார்கள். இந்த நாளில் பிசினஸ் உங்களை பகைக்கலாம், அல்லது ஏதோ ஒரு காரியத்தை உங்களை பகைத்துக் கொண்டே இருக்கலாம். நிச்சயமாக பகைத்தவர்கள் வெட்கப்படுவார்கள். இங்கே பார்க்கும் பொழுது யோசேப்பை பகைத்தவர்கள் ஒரு நாள் வரும் பொழுது எல்லாரும் அவன் காலில் விழுந்தாங்க. எல்லாரும் அவனை என்ன செய்த வணங்கினார்கள் பார்க்கிறோம். இங்கே பார்க்கும் பொழுது விறுவிறு அவனை மனவடியாக்கி அவன் மேலே எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களாலும் பலத்தன. இப்ப பார்க்கும்போது வில் உறுதியாக இருந்தது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாள் உங்கள் வில் உறுதியாக இருக்கும். வில் என்பது உங்களுடைய மனதின் தைரியத்தை குறிக்கிறது. உங்களுடைய மனது தைரியத்தை கர்த்தர் இன்னும் அதிகப்படுத்துவார். பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்பொழுது சோர்ந்து போயிடாதீங்க. உங்களுடைய வில் உறுதியாக இருப்பதாக. இவர்கள் மனமடிவாக்கினார்கள். யோசேப்பை மனமடிவாக்கினார்கள். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறக்கூடாது என்று மனமடிவாக்கினார்கள். சொப்பனங்கள் அது பலிக்கக்கூடாது என்று மனவடிவாக்கினார்கள். ஆனாலும் யோசேப்புடைய வில் உறுதியாக இருந்தது. அது யாரால் உறுதியாக இருந்தது என்றால் யாக்கோபுடைய தேவனால் உறுதியாக இருந்தது. இந்த நாளில் உங்களை படித்த படிப்பினால் உங்கள் வில் உறுதியாக இருப்பதில்லை. படிப்பு அவசியம்தான்.
திறமைகள் அவசியம்தான். ஆனாலும் தேவனுடைய கிருபை உறுதியாக இருக்கும் பொழுது, தேவனுடைய விரல், தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய வல்லமை அது உங்கள் மேலே இருக்கும் பொழுது அது உறுதியாக இருக்கும். இப்பொழுது அது எப்படி இருந்துச்சுன்னா, அவருடைய புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரினாலே அது பலத்து இருந்தது. ஆமா, இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கண்மலையும் ஆனான். இப்ப கண்மலை ஆயிட்டார் யோசேப்பு, கண்மலை ஆயிட்டார். இஸ்ரவேலை மேய்க்கக்கூடிய, மொத்த குடும்பத்தை மேய்க்கக்கூடிய, தேசத்தை மேய்க்கக்கூடிய ஒரு மேய்ப்பனாக கர்த்தர் யோசேப்பை மாற்றினார். அதுக்கு காரணம் என்னன்னா, இவர்கள் மனமடிவாக்கினார்கள், சொப்பனம் நிறைவேறக்கூடாது என்று அவர்களை இது பண்ணினார். இந்த நாளில் உங்கள் தரிசனம் நிறைவேறக்கூடாதபடி, உங்கள் ஊழியம் நிறைவேறக்கூடாதபடிக்கு, அல்லது கர்த்தர் உங்களுக்கு கொண்டு கொடுத்த அந்த டார்கெட்டை நிறைவேறக்கூடாதபடிக்கு சில அசுத்த வல்லமையில் போராடி கொண்டிருக்கலாம். ஆனாலும் தேவன் நிச்சயமாக யாக்கோபின் தேவன், ஆமா, யோசேப்பை ஆசீர்வதித்த யாக்கோபின் தேவன், யோசேப்போடு கூட இருந்த அந்த யாக்கோபின் தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த இடத்துல சொப்பனம் நிறைவேறக்கூடாதபடிக்கு தடைகள், சொப்பனம் நிறைவேறக்கூடாதபடி தடைகள். ஆமா, யாக்கோபுடைய பிள்ளைகள்ல பார்க்கும் பொழுது யோசேப்பு முதிர் வயதில் பிறந்ததுனால யோசேப்பை அதிகமாக தகப்பன் நேசித்தார். இவர் பரிசுத்தமாய் வாழ்வது துன்மார்க்கமாய் வாழக்கூடிய மற்ற சகோதரர்கள் பிடிக்கவில்லை, துன்மார்க்கமாய் வாழக்கூடிய சகோதரர்கள் பிடிக்கவில்லை. இளம் வயதிலே பயபக்தியோடு பரிசுத்தமாக இளம் வயதிலே யெகோவாவுக்கு உண்மையாய் இருந்ததுனால இவருக்கு பிடிக்கவில்லை, துன்மார்க்கமாய் இருந்தார்கள். எனவே பகைத்தார்கள், பரிசுத்தத்துக்கு விரோதமாக பகை உண்டாயிற்று. இப்போ சொப்பனம் சொல்லும் பொழுது இன்னும் அதிகமாய் பகை உண்டாயிற்று. சொப்பனம் நிறைவேறக்கூடாது என்பதிலே தீர்மானமாக இருந்தார்கள். ஆனால் சொப்பனம் நிறைவேற்றுவதில்லை யெகோவா தீவிரமாக இருந்தார், தீர்மானமாக இருந்தார். இந்த நாளில் உங்கள் சொப்பனம் நிறைவேற விடாதபடிக்கு, உங்கள் தரிசனங்கள் நிறைவேற விடாதபடிக்கு, உங்கள் டார்கெட் நிறைவேற விடாதபடிக்கு அநேக பிசாசுகள் போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் அது நிறைவேற வேண்டும் என்று தேவன் தீவிரமாக அவர் நடப்பிக்கிறவராக இருக்கிறார். எனவே வசனம் சொல்கிறது, யோசேப்பு அவனுடைய வில் உறுதியாக இருந்தது. அது மாத்திரமல்ல, யோசேப்புடைய ஆசீர்வாதங்கள் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, மறக்க வேண்டும். ஆமாம், சில காரியத்தை மறக்கிறது இல்லை, மறக்க வேண்டும். யோசேப்பு சொல்லும் பொழுது அதே 41ஆம் அதிகாரம் 51 சொல்லும் பொழுது, யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். ஆமாம், எகிப்து தேசத்தில் பஞ்சம் வருவதற்கு முன்பாகவே 2 பிள்ளைகள் யோசேப்புக்கு பிறந்தார்கள். அப்ப யோசேப்பு முதல் அந்த பிள்ளை பேர் மனாசே என்று பேர் வைக்கும்போது என்ன சொல்றாருன்னா, என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் மறக்க பண்ணினான். தகப்பன் குடும்பம் படுத்தின பாடுகளை மறக்க பண்ணினான். கடந்த காலங்களில் ஏற்பட்ட தோல்விகளை மறக்க பண்ணினான். கடந்த காலங்களில் ஏற்பட்ட அந்த கசப்பான உணர்வுகளை மறக்க பண்ணினார் என்று சொல்லி மனாசே என்று பெயரிட்டார். இந்த நாளில் கசப்பான உணர்வுகளை நீங்கள் மறக்கும்படி தேவன் விரும்புகிறார். அந்த கசப்புகளை வைத்துட்டே இருக்காதீங்க. உங்களை யார் தோல்வி, ஆமாம், உங்களை தோல்வியடை செய்தவர்களை யோசித்துக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களை, ஆமாம், நீங்கள் இல்லாமல் போக வேண்டும் என்று நினைத்தவர்களை யோசித்துக் கொண்டிருக்க வேண்டாம்.
இங்கே பார்க்கும் பொழுது கடந்த காலங்கள், குடும்பத்துடைய காலங்கள், ஆமா ஆமா, உடன் பிறந்தோர் பாடாய் படிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் மறக்க பண்ணினார் என்று சொல்லி மனாசே பேர் வைத்தார். மனாசே என்று தன்னுடைய மகனுக்கு பேர் வைத்தார். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு மனாசே பிறக்க வேண்டும். என்னவென்றால் எல்லாவற்றையும் மறக்க வேண்டும். 2025 நம்முடைய அந்த பரிசுத்தத்துக்கு நேராக, அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்வதற்கு நேராக நடக்க வேண்டும். எனவே கடந்த கசப்புகளை மறந்துவிட்டு அதை தேவன் மறக்க பண்ண வேண்டும் என்று நாம் உறுதியாக இருந்து நாம் <clears throat> நமக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த இலக்குக்கு நேராக போக வேண்டும். அது மாத்திரமல்ல, நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயிம் என்று பெரிட்டான். எப்ராயிம் பிறக்க வேண்டும். இளைய மகனுக்கு அடுத்த ஒரு மகனுக்கு பேர் வைக்கிறார். என்ன, நான் பலுக பண்ணினார். ஆமாம், யோசேப்பின் ஆசீர்வாதங்கள்ல முக்கியமானது பலுக பண்ணக்கூடிய ஆசீர்வாதங்கள். எனவே நாம என்ன செய்யணும்? தேவன் நம்மை பலுக பண்ண வேண்டும். யோசேப்புடைய ஆசீர்வாதங்கள்ல முக்கியமானது, ஆமாம், நாம் பலுக வேண்டும், நாம் பலுக வேண்டும். இந்த நாளில் நீங்கள் பலுக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பலுக வேண்டும், தொழிலில் பலுக வேண்டும், பொருளாதாரத்தில் பலுகி பெருக வேண்டும். ஆமாம், குடும்பங்களில் பலுகி பெருக வேண்டும். ஆமாம், பிளஸ்ஸிங்கில் ஆசீர்வாதத்தில் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களிலும் நீங்கள் என்ன செய்யணும்னா பலுகி பெருக வேண்டும் என்று தேவன் என்ன செய்யாது விரும்புகிறார். இப்பொழுது எப்ராயிம் என்றால் பலுகி பெருகுவது, எப்ராயிம் என்றால் மல்டிப்ளை, எப்ராயிம் என்றால் குரோத். இப்போ அந்த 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 குரோத்துக்கு நேராக, அந்த மல்டிப்ளைக்கு நேராக, ஒரு பெருக்கத்துக்கு நேராக கர்த்தர் யாரை? யோசேப்பை நடத்துகிறார். யோசேப்பின் ஆசீர்வாதங்கள் முக்கியமானது தகப்பன் வீட்டை மறக்க பண்ணினார், கடந்த கால தோல்விகளை மறக்க பண்ணினார். அதுக்கப்புறம் அடுத்த ஆசீர்வாதம் என்னன்னா, அவன் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் எப்ராயிம் பிறந்தார். சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் பெருக பண்ணினார். இந்த நாளில் கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார். அவன் பெருக பண்ணுவதுதான் உங்களுடைய ஆசீர்வாதமாக இருக்கிறது. இப்பொழுது சொப்பனம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஸ்தோத்திரம். சொப்பனம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆமா, அவனை காலி பண்ண சொப்பனம் நிறைவேறாது என்று நினைத்தார்கள். ஆனாலும் தேவன் அவரோடு கூட இருந்தார். Praise the Lord. இந்த காலை வேளையில, இந்த நாளில் உங்களை, ஆமா, உங்களை முடித்து விட்டால் போதும், உங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேறாது என்று அநேகர் துடித்துக் கொண்டிருக்கலாம். இல்லை இல்லை, உங்கள் மேல் அக்கறை உள்ள தேவன் நிச்சயமாக அவர் அக்கறையை கொண்டு போய் சேர்ப்பார். இங்க பார்க்கும் பொழுது யோசேப்பை அடிமையாக அந்த குழியில தள்ளிடுறாங்க. ஆமா, தகப்பன் யாக்கோபு உன்னுடைய சகோதர ஆடுகள் மாடுகள் மேய்த்து கொண்டு அதை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி சீக்கேமுக்கு அனுப்புறான். ஆமா, சீக்கேமுக்கு அனுப்பும் பொழுது அவன் சீக்கேமை விட்டு தோத்தானுக்கு போயிட்டான். தோத்தானிலே ஆடுகள் மேய்த்து கொண்டு சொல்லி கேள்விப்பட்டு அங்கே போகும் பொழுது அவன் முதலாக வரும் பொழுதே சொப்பனக்காரன் வருகிறான். அவனை என்ன செய்ய வேண்டும்? அவனை எப்படியாவது கொன்று போட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எப்படியாவது அதில் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது 37ஆம் அதிகாரம் 19 சொல்லும் பொழுது ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்காரன் வருகிறான், நான் அவனை கொன்று இந்த குழியிலே போட்டுடலாம். போட்டுட்டு அவனுடைய ஆடைகளை எடுத்து ஏதோ ஆட்டு ரத்தத்தை அதில் தேய்த்து தகப்பனை கொண்டு போய் விடலாம் என்று சொல்லி ஒரு திட்டமிடுதல், அதை தான் செய்தாங்க. ஆமாம், அதான் செய்தாங்க. முதல்ல கொன்று போட்டுட்டு ஆடைகளை எடுத்துக்கொண்டு தகப்பன்ட்ட காமிக்கணும்னு விரும்பினாங்க. ஆனால் இப்பொழுது கொன்று போடுவதற்கு பதிலாக 20 வெள்ளி காசுக்கு விற்று விட்டார். இயேசுவை 30 வெள்ளி காசுக்கு யூதாஸ் காட்டி கொடுத்தார். இங்கே 20 வெள்ளி காசுக்கு எங்கே விற்கிறாங்கன்னா இஸ்மவேல் என்ன செய்றாங்க, எகிப்துக்கு போராட்ட என்ன செய்றாங்க, விற்கிறாங்க. அதே 37:28 சொல்லும் பொழுது அந்த வர்த்தகரான மீதியான கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மவேலர் கையில் 20 வெள்ளி காசுக்கு விட்டு போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். எகிப்துக்கு கொண்டு போயிட்டாங்க. எகிப்துக்கு கொண்டு போன உடனே என்ன பண்றாங்கன்னா, ராஜாட்ட, ஆமாம், அந்த அரண்மனை, ராஜா அரண்மனையில் பிஏவார்கள் கரெக்டாக விற்கிறாங்க. ராஜாவுடைய பர்சனல் செக்ரட்டரி வித்துட்டாங்க, போத்திப்பாட்டை வித்துட்டாங்க. இப்போ போத்திப்பாட்டை விற்கும் பொழுது அங்கேயும் யோசேப்பு அடிமையாக இருந்தார். அடிமையாக இருக்கும் பொழுது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமாம், அடிமையாக இருந்தாலும் அவனோடு கூட இருந்தார். சிறைச்சாலையில் யோசேப்பு இருந்தார். சிறைச்சாலையிலும் யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு மாதிரியா இருக்கு சார், இந்த நிலைமையிலும் ஆண்டவர் இருக்காருன்னா உங்க கூட இருக்கிறார், உங்க கூட அவருடைய பிரசன்னம் இருக்கிறது. அன்பு சகோதரியே, ஆமாம், உன் பிள்ளைகள் காரியங்களை அவர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். உன் பிள்ளை, என்னுடைய பிள்ளைகள் காரியம் என்ன ஆகுமோ என்று ஒருவரை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தார். இந்த நாளில் உங்கள் பிள்ளைகள் வியாதியிலிருந்து வெளியே வருவார்கள், போராட்டங்களிலிருந்து வெளியே வருவார்கள், பாவங்களிலிருந்து வெளியே வருவார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் அதை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். இப்பொழுது குழியிலிருந்து யோசேப்பை யாரு போட்டார்களோ அவர்களே குழியிலிருந்து தூக்கினார்கள். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையை குழியில் போடணும் என்று யார் திட்டமிட்டார்களோ அவர்களே மறுபடியும் குழியிலிருந்து தூக்கும்படியாக வானத்தையும் உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்வார். ஆமென். உங்களுடைய காரியத்தை, உங்களுடைய வாக்குத்தத்தத்தை, உங்களுடைய வார்த்தையை, உங்களுடைய அபிஷேகத்தை யாரெல்லாம் குழியிலே போட வேண்டும் என்று விரும்பினார்களோ அவர்களை கொண்டு குழியிலிருந்து வெளியே தூக்கும்படியாக செய்வார். இப்பொழுது அவர்களை எங்கே விற்கிறாங்கன்னா மீதியான அந்த வர்த்தகர்கிட்ட விற்கிறாங்க, அடிமைகளை கொண்டு போகக்கூடியவர்கிட்ட விற்கிறார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். இப்பொழுது வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்றால் யோசேப்பு எகிப்துக்கு போய்த்தான் ஆக வேண்டும். ஆமாம், யாக்கோபு இருக்க வரைக்கும் யோசேப்பு எகிப்துக்கு போக முடியாது. ஆமாம், ஏன்னா ரொம்ப செல்ல பிள்ளை, இப்போ போக முடியாது. எகிப்துக்கு அவன் ஆசீர்வாதமாய் மாற வேண்டும். எகிப்து பஞ்சத்தில் அழியக்கூடாது, இவருடைய குடும்பத்தாரும் அழியக்கூடாது என்பதனால ஏற்கனவே ஜீவரட்சணை உண்டாகும்படி, ஏற்கனவே ஆசீர்வாதம் உண்டாகும்படி கர்த்தர் எங்க அனுப்புறாருன்னா எகிப்துக்கு அனுப்பினார். இந்த நாளில் தூரமாக இருக்கிறோம். ஆமாம், உறவுகள் பகைத்து விட்டது, தூரமாக இருக்கிறோம் என்றால் ஏதோ வாக்குத்தத்தம் நிறைவேறப் போகிறது. ஆமாம், உடன் பிறந்தோர் அருகில் இல்லை, நாங்கள் தூரமாக இருக்கிறோம். அப்படி என்றால் ஏதோ கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிறார், ஏதோ தேவனுடைய திட்டம் இருக்கிறதுனால அவர் உங்களை தூரப்படுத்தி இருக்கிறார். காரியங்கள் வரும்பொழுது எல்லாரும் மறுபடியும் அருகிலே கொண்டு வந்து சேர்ப்பார். இங்கே பார்க்கும் பொழுது ஒரு 13 ஆண்டுகள் தூரப்படுத்தினார். யோசேப்பு 17 வயதில் விற்கப்பட்டார். 30 ஆண்டுகளில் முழு எகிப்துக்கும், 30 வயதில் முழு எகிப்துக்கும் அதிகாரியாக ஒரு பிரதமரை போல உட்கார்ந்ததை பார்க்கிறோம். இப்ப 13 ஆண்டுகள் தூரப்படுத்தினார். காரணம் என்னவென்றால் மறுபடியும் அவர்களை கிட்ட வைத்து யோசேப்பு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்காகவே தூரப்படுத்தினார். இந்த நாளில் உங்கள் சில நேரம் கர்த்தர் தூரப்படுத்துகிறார், சில நேரம் ஆமா வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக தூரம் உண்டாகிறது. ஆனால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது இப்பொழுது யோசேப்பு அதுல வாசிக்கிற 39ஆம் அதிகாரம் யோசேப்பு இன்னொரு ஆசீர்வாதம் என்னன்னா, அவன் எங்கு போனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்பது ஒரு ஆசீர்வாதம். எங்கு போனாலும் யோசேப்பு பெஸ்டா இருப்பான், அது ஆசீர்வாதம். எனவே நீங்கள் எங்கு போனாலும் நீங்கள் பெஸ்டா இருப்பீங்க. நீங்க எங்க போனாலும் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். அதுல ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது யோசேப்பு எகிப்து கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திப்பார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவரிடத்திலிருந்து கொண்டு வந்து இஸ்மவேலிடத்திலே விலைக்கு வாங்கினான். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு, இப்ப எஜமானன் பார்க்கிறாரு, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார், திறமசாலியாக இருக்கிறான், காரிய சித்தி உள்ளவனாக இருக்கிறான். ஆமா, கர்த்தர் அவனோடு இருக்கிறான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்குது. ஆமா, எதை செஞ்சாலும் வாய்க்குது, எதை செய்தாலும் ஒரு பிளஸ்ஸிங் ஆகுது. ஆமா, இந்த நாளில் யோசேப்புடைய அபிஷேகம் நமக்கு தேவை. யோசேப்பு மேல தேவனுடைய கிருபை இருந்தது போல இந்த நாளில் நம்ம மேல தேவனுடைய கிருபை இருக்கும் பொழுது நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் பொழுது அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எப்பொழுது வாய்க்கும் என்றால் இரவும் பகலும் அப்படி வேதத்தை தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த நாளில் இரவும் பகலும் பிரச்சனையை யோசித்துக் கொண்டிருந்தது போதும், அதை நியூட்ரல் பண்ண நிப்பாட்டு. இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையை தியானம் பண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை எப்பொழுதும் யோசேப்பு உள்வாங்கினதுனால யோசேப்பு செய்வதெல்லாம் வாய்த்தது. அதில் சொல்லும் பொழுது கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும். ஆமா, கர்த்தர் கூட இருக்கிறாரு, இப்ப செய்வதெல்லாம் வாய்க்குது. அதனால யோசேப்பு மேல தயவு வச்சு அவனை ஒரு பெரிய பொசிஷன்ல வச்சுட்டார். இப்ப சொல்லும்போது 5ஆம் அதிகாரம் 39:5 சொல்லும்போது அவனை தன் வீட்டுக்கு தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரனாக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டையும் ஆசீர்வதித்தார். வீட்டில் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஆமா ஆமா, ஆசீர்வாதம். எகிப்தினை ஆசீர்வதித்தார். ஆமா, புற ஜாதிகள், ஆமா, வேறு ஒரு சாமியை கும்பிட்டு இருக்கவன், வேறு விதமான வழிபாடுகள் செய்து கொண்டிருந்தவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஏன்னா ஒரு யோசேப்பின் நிமித்தம். இப்போ அதுக்கப்புறம் ஒரு பழிச்சொல் குற்றச்சாட்டு வருகிறது. அதுக்கப்புறம் யோசேப்பு சிறைச்சாலையில் போகிறார். அதுக்கப்புறம் சொப்பனம் பார்த்துட்டு இருந்தவன் சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் கொண்டு வந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் ஒருவேளை உங்களுக்கு சொப்பனம் வந்துட்டே இருக்குன்னா நீங்க அடுத்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களை என்ன செய்வார், கொண்டு வருவார். என் வாழ்க்கையில் அநேக சொப்பனங்களை கண்டு கண்டு சொப்பனக்காரன் என்று பேரெடுத்திருந்த யோசேப்பு அந்த சொப்பனம் தான், அந்த வியாக்கணம் தான் மறுபடியும் எங்க கொண்டு போகுதுன்னா, ஆமா, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லி சொல்லி பழகி அதில் பார்க்குறோம். சிறைச்சாலையில் பானை பாத்திரக்காரனுக்கு அர்த்தம் சொல்றாரு. இப்படி அர்த்தம் சொல்லி கடைசி பார்த்தா ராஜாவுடைய சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும் பொழுது, ராஜாவுடைய சொப்பனத்துக்கு, ராஜாவுடைய கனவுக்கு அர்த்தம் சொல்லும் பொழுது, இப்பொழுது அந்த கனவை எங்க கொண்டு வருதுன்னா ஆசீர்வாதத்துக்கு நேராக மாற்றுகிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, எனவே இந்த நாளில் தேவனுடைய கனவு உங்களுக்கு உண்டாவதாக, தேவன் தரக்கூடிய திட்டங்கள்ங்கிற கனவு உங்களுக்கு உண்டாவதாக. அந்த கனவு நிச்சயமாகவே நிறைவேறும். இப்போ கனவு கண்டு ஒன்று கனவுலே வாழ்ந்த மனிதன் அவருடைய வாழ்க்கை கனவாய் போகவில்லை, மாறாக அவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்குள்ளாக மாறினது. இப்பொழுது யோசேப்பு கனவு கண்டதுனால அந்த கனவு தான் அவனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே மாறிச்சு. ஆமாம், அந்த கனவு கங்குறான், அது அர்த்தம் சொல்கிறான், கனவு வாங்குறான், மற்ற அர்த்தம் சொல்கிறான். இப்படியே அந்த கனவு தான் ஒரு காலங்களில் வரும் பொழுது ராஜாவுக்கு அர்த்தம் சொல்லி முழு எகிப்துக்கும் ஒரு அதிபதியாக ஒரு லீடராக வர வாய்ப்பை உண்டு பண்ணியது. இந்த நாளில் அந்த கனவு தான் அவனுக்கு பலவீனமாக இருந்தது. கனவுக்கு அர்த்தம் சொல்லுவதுதான் அவனுக்கு பலவீனமாக இருந்தது. அவன் கனவு காண்பதுதான் அவனுக்கு பலவீனமாக இருந்தது. கனவு காணுங்கிறதுனால தான் அவனை சொப்பனக்காரன் என்று சொன்னார்கள். அவன் கனவு பலிக்கக்கூடாது என்று தான் குழியிலே போட்டார்கள். இப்போது அந்த கனவு தான் பலவீனமாக இருந்தது. ஆனால் அதே கனவு மூலமாக தான் அந்த கனவு தான் அவனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆசீர்வாதமாய் மாறி அவன் உச்சத்துக்கு வந்ததை பார்க்குறோம். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு பலவீனம் இருக்கலாம். அந்த பலவீனத்தை குறித்து போராடி கொண்டிருக்க வேண்டாம். அதை குறித்து பெருசாக பேச வேண்டாம். அந்த பலவீனம் தான் கர்த்தர் உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு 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 ஆசீர்வாதத்தை வைத்து, அதுக்குள்ள ஒரு திட்டத்தை வைத்து நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். புயலுக்கு பின்பு அமைதி, ஆமா, இரவுக்கு பின் பகல். அது போல உங்கள் பலவீனத்திலும் ஒரு பலன். ஆமா, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தின் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னாரே. எனவே உங்கள் பலவீனத்தில் அவருடைய பலம் நிச்சயமாய் விளங்கும். எனவே இங்கே பார்க்கும் பொழுது இப்பொழுது யோசேப்பை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். இப்போது தொட்டதெல்லாம் தொடங்குகிறது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறது. எஜமான் கண்டது பார்க்கிறோம். அப்ப சிறைச்சாலை ராஜாவுக்கான இப்போ ஒரு குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருந்த யாக்கோபு குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாக இருந்த யோசேப்பை நாடு கடத்தும் பொழுது எகிப்து குடும்பத்தை எகிப்தியருக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறார். இப்போது எகிப்திய குடும்பத்தை விட்டு வெளியே வரும் பொழுது முழு எகிப்துக்கும் யோசேப்புடைய ஆசீர்வாதம் கடந்து சென்றது. எனவே இந்த நாளில் ஓ ஸ்தோத்திரம், உங்களுக்கும் யோசேப்புடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் பலிப்பதாக. அதில் சொல்லும் பொழுது ஆமா, உபாகமம் 23ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல யோசேப்புடைய அந்த கோத்திரத்தை மோசே ஆசீர்வதிக்கிறார். ஆமா, அவரும் மரணம் அடைவதற்கு முன்பாக ஒவ்வொரு கோத்திரங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது உபாகமம் 33:13 சொல்லும் பொழுது கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. ஆமா, நிறைய ஆசீர்வாதத்தை சொல்றார். வானத்துக்குரிய ஆசீர்வாதம், பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், வளமைகள், கொழுமைகள் அப்படிங்கிறார். ஆமா, கிளைமேட்டுக்குரிய ஆசீர்வாதங்கள், இப்படி நிறைய ஆசீர்வாதத்தை மோசே ஆமா, யோசேப்புடைய கோத்திரத்து மேல வைக்கிறார். இந்த நாள்ல நிறைய ஆசீர்வாதத்தை யெகோவா தேவன் உங்கள் மேல வைக்கிறார். நிறைய ஆசீர்வாதங்களை பரிசுத்த ஆவியானவர் வைக்கிறார். நிறைய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் மற்றவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்கள் மேலே வைக்கிறார். அந்த ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் சொந்தக்காரர்கள், அதுக்கு தகுதியானவர்கள். ஆசீர்வாதத்துக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லைனே ஆசீர்வாதத்தை இழந்துட்டு போயிடாதீங்க. நீங்கள் தகுதியானவர்களால தான் உங்களை தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டதே பெரிய தகுதி. சூப்பர்ல. ஆமா, உங்களை தெரிந்து கொண்டார்ல, அதே பெரிய தகுதி. ஆமா, எனவே ஆண்டவரே சில காரியங்களை மன்னியும் பரிசுத்தப்படுத்த சொல்லிக்கொண்டே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அப்பொழுதுதான் உங்களை ஆசீர்வாதம். யோசேப்பு கனிதரும் செடி, அவனுடைய கொடி மதில் மேலே படரும். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் நீங்கள் கொடிகளைப் போல படர வேண்டும் என்றால், ஆமாம், ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு அதை என்ன செய்யணும்? ஆமா ஆமா, வாரி இறைத்தான். ஆமா, வாரி இறைத்தான், விருத்தி அடைந்தான். நீங்கள் விருத்தி அடைய, ஆமா, வாரி இறைக்கணும். அந்த கனியை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணணும். கனி உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். எனவே யோசேப்பின் ஆசீர்வாதம் நிச்சயமா இந்த நாளில் உங்கள் மேல் கடந்து வருவதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு.